ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா கேழ்வரகு மாவு வந்து யாருமே வந்து இப்போ நிறைய சேர்த்துக்கிறதில்ல, குழந்தைங்களுக்கு சுத்தமாக கொடுக்கறதில்ல. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியா ஒன்று பண்ணியிருக்கேன். ரெண்டு கப் வந்து கடலை மாவும் ரெண்டு கப் வந்து கேழ்வரகு மாவும் எடுத்துருக்கிறேன் சம அளவில். அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ உங்ககிட்ட சோள மாவு இருந்ததுன்னா சோள மாவு சேர்த்துக்கோங்க, அரிசி மாவு இருந்ததுன்னா அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் இது கூட. இப்போ சிக்கன் மசாலா வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கிளறிட்டு இந்த மாதிரி தண்ணியாக எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம காலிஃப்ளவர் இல்லைனாட்டி Broccoli இது ரெண்டுத்தையும் சேர்த்து கூட நம்ம இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து நீங்கள் கேபேஜும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு தேவை என்னன்னாக்கா அந்த கேழ்வரகு மாவு வந்து பசங்களுக்கு கொடுக்கணுங்கிறது. அதனால் இந்த மாதிரி இந்த மூணு பொருளையும் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மாதிரி மாற்றி கொடுக்கும்போது கேழ்வரகும் பசங்களுக்கு நம்ம கொடுத்த மாதிரி இருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஃபுட்டும் நம்மளுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். ரொம்பவே நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம காலிஃப்ளவரில் இந்த பக்கோடா பண்ணும்போது நம்ம சுடு தண்ணியில் வச்சுட்டு நம்ம சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை செய்வோம். இப்போ நான் இது சூடு பண்ணல, அப்படியே தான் செஞ்சுருக்கேன்.